நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 25 முதல் 31 வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். 25ஆம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வெட்டித்தனமாக பேசுவதை விலக்கிவிட்டு கெட்டித்தனமாக தொழிலை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். எந்த வகையிலாவது வியாபாரத்திற்கு இடையூறு ஏற்படலாம். சந்திரனின் சஞ்சாரம் நல்ல பலனையே கொடுக்கும். கலைத்துறையினருக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். ஜவுளிக்கடை, உணவக தொழில் அமோகமாக நடக்கும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பதால் கண்ணை மூடிக்கொண்டு மண்ணில் காசை போடுங்கள். பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு அது கொடுக்கும். வீடு கட்டும் எண்ணம் இருந்தால் உடனே செயல்படுத்துங்கள். புதன் 8 மற்றும் 9ஆம் இடத்தில் இருப்பதால் ஆடம்பரமாக செலவு செய்து அந்தஸ்தை உயர்த்தி கொள்வீர்கள். உங்கள் சொல்லுக்கு குடும்பத்திலும் வெளியிலும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். குரு 9ஆம் இடத்தில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதம் உண்டாகும். சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் குழப்பம் நிலவும். உறவினர்களால் சிக்கலை சந்திப்பீர்கள். சனி 7ஆம் இடத்தில் இருப்பதால் எதிர்ப்புகளை வீட்டில் முறியடித்து ஏற்றம் செய்வீர்கள். ராகு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வீட்டில் நிம்மதி குறையும். தேவையில்லாத பிரச்சனைகள் உருவெடுக்கலாம். கேது 2ஆம் வீட்டில் இருப்பதால் துணிச்சலுடன் காரியத்தில் இறங்கி மற்றவர்களுக்கு உதவி செய்வது மகிழ்ச்சி அடைவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடுபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.